மனுஷியோடு இருக்கிற பிரச்சனை இல்லாதையும் டிக்டாக்ல வந்து அச்சு நாட்டை காட்டுறது தான் இப்போ டிக்டாக் குளர்றதுக்கு யாரா வரவியல் வர வேண்டிய என்னடாப்பா ஒரு நாதாரி கூட வரையல் என்றுதான் இதை கவலையா இருக்கு பொம்பளியல் போடுற உடுப்பு ஃப்ரீயா வேண்டி தரன் ஃப்ரீயா வேண்டி தரணும் வாயை கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க வாயை வாயால் ஆக்களை காயப்படுத்தாதீங்க சுவிட்சர்லாண்டில் அனுப்பேன் வியாழக்கிழமை வரைக்கும் சுவிட்சர்லாண்டில் அனுப்பேன் அந்த கத்தவன் மண்டாக்கள் குளர்றவன் மண்டாக்கள் வாங்கணும் அவங்களோட யாரும் ஜோதியாலே கால் இருக்காடா உங்களுக்கு கையில கையால சாப்பிடுறீங்க வேற என்ன தேவை எடுத்து சாப்பிடுறீங்களா சாப்பா இந்தியாண்டு யூரோப்லாண்டு உண்டேரி அவளை வந்துருந்து நான் கதைக்குறேன் நீ சாப்பிடம் வந்துருந்தீங்கன்னா ஒன் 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 முடிஞ்சாவா வெக்கமா இருக்கடா நீங்க எல்லாம் ஒரு ஆம்பளை என்று நினைக்கவே கல்யாணம் கட்டுதான் நட இருக்கிறீர்கள் தெரியுமா வணக்கம் டாக்டர் ராமநாதன் அச்சுனா இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் பதிமூன்று பதிமூண்டாம் தேதி ஃப்ரான்ஸில் நிற்கிறேன் இந்த லைஃப் போட்டதே காரணம் வந்து ஒரு சில பேருக்கு நண்டு சொல்லணும் முக்கியமாக வந்து அந்த ஃப்ரான்ஸில் அந்த மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணினேன் எங்களோடய அண்ணா மேர்ட்ட ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமாக ஜோந்தர் அண்ணா அதோட அண்ணா மேர்ட்ட ஃப்ரெண்ட்ஸ்க்கு என்ன பேர் பேர் தெரியாது ஒருத்தர் டைம் எல்லாரோடையும் கண்டு காய்ச்சிச்சு ஆனால் யாருடைய பேரும் தெரியாது ஒரு ஒரு அண்ணாட பேரை சொன்னால் இன்னொரு அண்ணா பேர் சொல்லி ரெண்டு கோய்ப்பார் ஸோ அந்த சகல அண்ணாம இருக்கும் அதோட சில பேர்ட்ட சில பேர் கை கொடுக்க அந்த கையின் இருந்து தெரிஞ்சது அவை எந்த கட்டமைப்பில் இருந்து வந்திருக்கணும் அண்டு அவைக்கு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு போராட்டத்தை தொடங்கிக்கல தலைவரோடு நின்ற ஒரு சில பேர் கூட நேற்று கை வந்திருக்கணும் சில பேர் நடக்க என்னை கட்டிபிடிச்சு நேற்று அழுதவ அவையோட வலி அவை தொட்டு பார்க்க சொன்ன விதங்கள் உடம்புல சில உடல் பாகங்கள் இல்லை தாங்கள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு எண்பத்தி நாலாம் ஆண்டு கூட தலைவற்ற போராட்டங்கள் தொடக்கியக்களை கூட அங்கே நின்று நாங்கள் என்று சொல்லி ஒவ்வொரு வரலாறுகளையும் சொல்லியிருக்கில்ல இங்கே நாங்கள் கேள்விப்படாத பேர்கள் கேள்விப்படாத அடிபாடுகள் ஸோ உண்மையாகவே போராளியாக இருந்த ஒவ்வொருத்தருக்கும் வந்து மனசில் பயங்கர வேலி தோத்து போயிட்டோம் ஸோ அவ என்னட்ட எதிர்பார்க்கிறது நாங்களெல்லாம் எல்லாம் தோற்று போய்ட்டம் ஒரு வரலாறு விடாமல் நாங்கள் விண்டுட்டோம் ஒன்று கொண்டு வாண்டு நேற்று கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேர் நூற்றம்பதுலேருந்து இருநூற்றம்பதுக்குள்ள மேபி அவரேஜாக இருநூறு பேர் நேற்று வந்திருந்தவை நாங்கள் போட்டிருந்த இடம் வந்து அறுபது சிக்ஸ்டி லாச்சப்பல்ல வந்து அது கொஞ்சம் உள்ளுக்குள்ளே ஏ நாங்கள் அப்படி ஒரு இடத்த சூஸ் பண்ணினாங்கன்னு சொன்னால் சும்மா வாரம் பூரம் எல்லாம் வந்து கை வச்சுட்டு போகிறதுக்கு இது என்பிபிட்ட வெற்றில இல்லை உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன் ஸோ அந்த அடிவெருடிகள் வந்து குளறக்கூடாதுன்றதுக்காண்டி உண்மையாகவே எங்களை பிடிக்கிறார்கள் வரணும்ன்றதுக்காண்டி தான் நாங்கள் அதை பாதுகாப்பு நடத்துல வச்சுருந்தாங்க போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க செக்யூரிட்டி எடுத்திருந்தவங்க நாளைக்கு நேரடியாராவது வந்து குளறியிருந்தா ரெண்டு செக்யூரிட்டியும் கடிச்சே சாப்பிட்டுருப்பானுங்கள் அந்த மாதிரி ரெண்டு செக்யூரிட்டியை வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க ஒரு வெள்ளையாலும் ஒரு கருப்பின வரும் செக்யூரிட்டி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க போலீஸ் நின்றவங்க சிஐடி நின்றவங்க போலீஸுக்கு எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன் ஸோ இனிவரப் போகிற மீட்டிங்களையும் அந்த சகல இதுவும் நான் எம்பசியாக எம்பசி கூட நேரடியாக போலீஸ் ஸ்டேஷனில் போய் கதைச்சி நான் ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் நான் ஒரு டிப்ளமேட்னு சொல்லி சகலத்தை எடுத்து கொண்டு வந்து தான் இந்த இனிவரப் போகிற மீட்டிங்களையும் நான் செய்வேன் இண்டிவிஜுவலாக நான் இன்னொருத்தரையும் சந்திக்க தொடங்கியில் நான் இனிவரப் போகிற மீட்டிங்கள் எல்லாமே அப்படி தான் செய்வேன் ஸோ எனக்கு நேற்று எங்களோடய அந்த மீட்டிங் வந்து சக்ஸஸாக நடக்கிறது காரணமாக இருந்தது அண்ணா அண்ணாமருடைய ஃப்ரெண்ட்ஸ் அதை விட முக்கியமாக கனடாவில் இருந்த ஒரு தம்பி நான் கேட்ட உடனே எனக்கு காசு போட்டிருந்தவர் அவருக்கும் எனக்கு நன்றி அது மாதிரி கண பேர் எனக்கு நேற்று வந்த நேரங்களையும் உதவியை செய்த நீங்கள் அனைவருக்குமே நன்றி இதில் கேள்வி கேட்குறதுக்கு கெனை பேர் வந்திருந்தவர் நான் யோசிச்சேனா நானே கேள்வியில் போட்டிருந்தேன் நான் எங்கேயோ ஒரு இடத்துல ஜாழ்ப்பாண புலனாய்வோ அல்லது யாரோ ஒரு ஆள் எழுதி இருந்ததை கூட நான் என்னுடைய ஃபேஸ்புக்கில் போய் நீ போய் பேஸ் பண்ணியிருந்தேன்னா நாராக வந்து அந்த கேள்விகளுக்கும் கேள்வி சொல்லுங்கோ நான் கேளியில் கேளுங்க நான் விட சொல்கிறேன் என்னடா விட சொல்கிறதுக்கு பயந்தவன் நான் இல்லை என்னடா நீங்கள் நான் அப் அதை ஒழிச்சு இதை ஒழித்து வச்சுருந்தா தானே நீங்கள் வந்து கேளியல் கேட்க நான் தடுமாறணும் இதில் உங்களுக்கு விளங்கணும் நாங்கள் அப்படி பயந்து கேளிகளுக்கு பயந்து அரசியல் செய்கிறவனோ அல்லது ஓடுறவனோ இல்லை முடிஞ்சால் உங்களோட சைக்கிளை முடிஞ்சால் உங்களோட வட இந்திய தண்ணியையும் சும்மா தனக்கு தெரிஞ்ச மாமாண்ட சித்தப்பாண்ட பிள்ளைகள் ரெண்டு பேரை போய் மீட் பண்ணாமல் அதில் போய்ட்டு மக்கள் சந்திப்பண்ணு போட்டு சுற்றி வர மூன்று பேர் இல்லாமல் ஒரு இருநூறு பேர் இருக்கிற ஒரு மீட்டிங் கொண்டு முடிஞ்சா அரேஞ்ச் பண்ணி செய்ய சொல்லுங்கோ ஏழுமெண்டாக கேட்குற கேள்விகளுக்கு பயில சொல்லுங்க சரி தானே சனம் கேட்குற பழைய நேற்று வந்து நான் கேட்டேன் என்ன வேணுமாட்டாங்க கேளுங்க கடைசி எனக்கு கவலையாக போயிடுறா அவங்க எல்லாம் ஒரே கேள்வி தான் திருப்பி கேட்கணுமெண்ட்டு எத்தனை பேர் கே கேள்வி கேட்டேன் பட் எல்லாருமே கேட்ட கேட்ட கேள்வி தான் இருக்கேனே கேள்வி இல்லை உங்கள்கிட்ட இப்போ என்னோட கேட்குறதே கேள்வி இல்லை ஆனால் நான் கேட்குறது கணக்கு கேள்வி இருக்குது அந்த கேள்விகளுக்கு உங்களை பதில் சொல்லிடலாது முதலாவது கேள்வி இந்த யூடியூப்லேயும் டிக்டாக்லேருந்து குளறாகளும் உங்களோட பேரை சொல்லுங்க பேரை முறையும் உங்களோட அட்ரெஸ்ஸையும் சொல்லுங்க அளவுக்கு நீங்கள் கூட ஒரு கோழையல் எனக்கு நேற்று தான் விளங்கிச்சது மனசிட்ட கொண்டுவாடி சாப்பாடை என்று கேட்குற அதற்றது கூட துணிவில்லாத தான் போய் பாத்ரூமை லொக் பண்ணி போட்டு உள்ளே இருந்து டிக்டாக்ல கதைக்கிறன்றது நேற்று தான் எனக்கு விளங்கினது அந்த அதுக்கு பாவப்பட்ட ஒரு சமூகத்தையும் உருவாக்கி வச்சிருக்கிறோம் மனசில் இருக்கிற வெறியல் மனசில் இருக்கிற கா மனசியோடு இருக்கிற பிரச்சனை இல்லாதையும் டிக்டாக்ல உணவு அச்சு நாட்டை காட்டுறது தான் இப்போ டிக்டாக்லையும் டூடியூப்லேயும் நேற்று கேள்விப்பட்டு நான் இது தண்ணி மூண்டு டிக்டோக்கில் பேர சொல்லியில் குளறின மாமண்டு குளருங்கடா நீங்கள் குளர் ஒன்றுதான் ஆசை ஆசை தீர குளருங்கோ ஆனால் எங்களுக்கு வெட்டி என்ன பொறுத்த வரைக்கும் எல்லாரும் பயப்படுத்தினவே அப்படி வந்து காத்திடணும் இப்படி வந்து காத்திடணும் அப்படி குளறு நான் விடுங்கோ கத்த கத்த விடுங்கோ கேட்குற கேள்வியில் நியாயமாக இருந்தால் பய சொல்லுவோம் ஒரு சில பேர் சாதிக்காத கழிச்சவன் நான் அதுக்கு பயன் சொல்ல ஏன்னா அந்த பயல நான் சொல்லக்கூடாது சொல்லல அது வந்து ஒரு ஆளு மனசை பாதிக்கும் சாதிக்கும் அரசியலுக்கும் என்ன சம்மந்தம் நான் என்ன பேர் அந்த அங்க ஒருத்தர் இருக்கிற யாழ்ப்பாணத்துல சாதியை கைச்சு இந்த சாதிக்காரர் ஓட் கொண்டு அப்படி அரசியல் செய்யல தானே ஆவே சாதிக்கு சம்பந்தமா கேள்வி கேட்கல மட்டும்தான் நான் பயன் சொல்லுனா அது எங்களை சமூகத்துக்குள்ள ஊறி போயிருக்கிறவண்டு அதை பத்தி நாங்கள் இங்க கதைக்கிறதுல பெரிய யோசனை இல்லை சாதியை பற்றி கதைக்கிறதுக்கு நான் வெளிநாட்டுக்கு வரையில் சொன்னான் என்ன பொறுத்த வரைக்கும் யார் இந்த சாதியெல்லாம் முக்கியம் இல்லை என்னை பொறுத்த அந்த ஓட்டுகளில் சாதியும் இல்லை எனக்கு போட்ட விழுந்த ஓட்டுகளில் சாதியும் இல்லை ஆகவே அந்த கேள்விக்கு மட்டும்தான் நான் பதவி சொல்லிடுறேன் நான் சொன்னால் அது எங்கேண்ட் எங்கண்ட இதில் ஊறினது ஆகவே நான் அதுக்கு பதவி சொல்ல மாட்டேன் அது சமூகத்தில் போன ஒரு இது உண்டு ஆயிரத்தஞ்சூறு ரெண்டாயிரம் வருஷமாக சாதியில் பாவிச்சு கொண்டு இருந்த ஒரு இனம் ஆகவே அதை நாங்கள் அதை பற்றி நான் கதை சொல்ல கதைக்க விரும்பலை என்று நான் நேற்று நேரடியாகவே சொல்லியிருக்கேன் சாதி சம்பந்தமாக கதைக்க மாட்டேன் என்று அது தவிர அரசியல் சம்பந்தமான கேள்விகள் ஏதும் இன்றைக்கிட்ட தனிப்பட்ட கேள்வியால் எல்லாம் கேட்டால் கூட நானே சொன்னேன் எனக்கே இத்தனை கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா என்று தெரியாதக்கா அவ நீங்கள் கேர்ள் ஃப்ரெண்டை பற்றி கேட்குறாலும் கேளுங்கன்னு சொல்லி சொன்னான் அவே நேற்று அந்த மீட்டிங் சரியான சக்ஸஸாக இருந்தது அந்த நேற்று எதிர்பார்த்துனான்னு குளறதுக்கு யாராக வரவியல் வர வேண்டியது என்னடாப்பா ஒரு கூட வரையலன்றதா இதை கவலையாக இருக்குது இப்போ தான் விளங்குது இந்த லைவில் அப்படி சொல்லக்கூடாது நேற்று என்னட கேட்ட பொதுமக்கள் கேட்ட முக்கியமான ரிக்வஸ்ட் டாக்டர் உங்களோட வாயை கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள் வாய வாயால் ஆக்களை காயப்படுத்தாதீங்க வந்து ஸோ நான் இப்ப சொல்ல ஆனா நான் இந்த டிக்டோக்கில் இருந்து குளறாக்கலை இந்த டிக்டோக்கில் இருந்து குளறாக்கிற ஜோதி அடைய கால் இருக்காடா உங்களுக்கு இல்லை கையால் ஆட்டா சாப்பிட்றீங்க என்ன செய்வது எடுத்து சாப்பிட்றீங்களாடா சாப்பாட்டை எனக்கு விளங்கலை ஏன்டா டிக்டோக்கில் இருந்து பேஸ்புக்ல இருந்து ஆரோ என்ன அவருக்கு மயூரனா மைந்து என்ன பேர் மயூரன் அடே என்னியா உன்னை கேட்கல ஆம்பளையாடா ஆம்பளை நீ வரி அடிக்கிற நேரம் கலாட்டியங்காட்டி போடுவாய் லைவ்ல நீ ஆம்பளை இல்லை

சுவிட்சர்லேண்ட் அனுப்பேன் வியாழக்கிழமை வரைக்கும் சுவிட்சர்லேண்ட்ல அனுப்பிப்பேன் அந்த கத்த வேன்மெண்டாள் குளற வேன்மெண்டாள் வாங்கணும் நாங்கள் உங்களை யார் குளற அடிச்சு லைஃப் லைன் போடுவோம் உங்களுக்கு என்ன கவலை என்றால் இப்போதான் எனக்கு விளங்கிட்டு வாங்க அசல் உண்டு ஆம்புளையல் இல்லை அடே வேணுமெண்டா வாங்கடா இங்க சேல் போட்டு விட்டுருக்கானுங்க பொம்பளையல் போடுற உடுப்பு ஃப்ரீயாக வேண்டிதாரன் ஃப்ரீயாக வேண்டிதாரன் உங்களுக்கு நான் ஃப்ரீயாக வேண்டிதாரன் ஏண்டா அப்படி இருக்கிறீர்கள் ஒரு ஒரு நேரடியா வந்து ஒரு கேள்வியை கேள்வியல் என்னோட ஆயிரம் கேள்விகள் கேட்டிருக்கலாம் நேற்று எத்தனையோ நான் எதிர்பார்த்து எத்தனையோ கேள்வியல் வரும் வாய் பதில் சொல்லிடாத கேள்விகள் வரும் ஓகே நாங்கள் அதுக்கு சொல்லி பார்ப்போம் பதில் ஆனா நேற்று கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே சொல்லியிருக்கிறேன் கட்சி பதியில் எல்லாமே எப்பய சொல்லிருக்கிறேன் லைவ் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன் நான் இந்த வீடியோ போடுறது இந்த யூடியூபர்ஸ் இந்த வீடியோ எடுத்து போடுறோம் பண்ணுறதுக்காண்டி யூரோப்பில தான் நினைக்கிறேன் நான் இவ்வளோ ஆனாலும் ஸ்ரீலங்கால நி கேட்கல ஏழு மண்ட யூரோப்புக்கு அந்த காத்திரியல்